Church Bell VASEL Mission 450, பகுதி 9. தலைப்பு சந்தோஷம் பொங்குதே. இந்த சந்தோஷம் பொங்குதே என்ற தலைப்பில் 3 பக்கங்களுக்குள் ஒரு கதையை எழுத கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். தலைப்பு சந்தோஷம் பொங்குதே. அன்புள்ள மாணவ செல்வங்களே, நாம் எதிர்கொள்ளும் பல துன்பங்கள் மத்தியில் சில விஷயங்கள் நமக்கு உண்மையிலேயே மிக ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். துன்பத்தை பற்றி எழுத சொன்னால் நாம் நல்லாவே எழுதலாம். நாம் படும் கஷ்டங்கள், துன்பங்கள் இதை பற்றி ஒரு கட்டுரை, கவிதை, கதை எழுத சொன்னால் எழுதிவிடலாம். ஆனால் சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்த்தால் கொஞ்சம் சிரமங்கள் தான். இருந்தாலும் நான் இந்த கதையை உங்களுக்கு மைக்கேல் என்ற பழைய ஆசிரியர் தொடர்பாக நாம் பல கதைகள் சொல்லியிருக்கிறோம். அந்த மைக்கேலுக்கு நடந்த சம்பவமாக இந்த கதையை உங்களுக்கு தருகிறேன். நீங்கள் அனைவரும் இதை மிகவும் விருப்பமுடன் வாசித்து பல முக்கிய கருத்துக்களை அறிந்து கொள்வீர்கள் என்பதில் எந்த அளவும் சந்தேகம் கிடையாது. இப்போது நாம் கதைக்கு செல்வோம். தலைப்பு கிவன் என்ன கொடுத்திருக்கிறார்கள்? சந்தோஷம் பொங்குதே. அன்று மைக்கேல் தனது 11ஆம் வகுப்பு அறைக்குள் வணிக பாடம் கற்பிக்க செல்ல வேண்டியது இருந்தது. வழக்கம் போல மாணவர்கள் வகுப்பு ஆசிரியரின் வருகைக்காக ஆவலுடன் காத்திருந்தனர். அவர் வகுப்புக்குள் நுழைந்ததும் அனைத்து மாணவர்களும் எழுந்து நின்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவரை வரவேற்றனர். சில நிமிடங்களுக்கு பிறகு அவர் கணித பாடத்தை கற்பிக்கத் தொடங்கினார். அதில் வரும் எவ்வாறு கடிதங்கள் எழுதுவது என்பதையும் கற்பிக்கத் தொடங்கினார். அவர் மாணவர்களுக்கு கற்பிக்கத் தொடங்கிய அடுத்த சில வினாடிகளிலேயே பள்ளி இயக்குனர் திடீரென்று எதிர்பாராத விதமாக அவருடைய வகுப்புக்குள் நுழைந்து மாணாக்கர்களின் இருக்கைகளில் ஒன்றில் அமர்ந்தார்.
கடந்த 5 ஆண்டுகளில் இயக்குனர் தனது கற்பித்த பள்ளிக்கூடங்கள் வகுப்புகளில் எக்காரணத்தை கொண்டும் அவர் ஆய்வு செய்வதற்காக வந்ததே இல்லை. எனவே மைக்கேலுக்கு இது ஒரு மன ரீதியாக ஆச்சரியமாக இருந்தது. இருப்பினும் ஆசிரியர் தனது மாணவர்களில் யாராவது ஒருவர் தனக்கு எதிராக புகார் அளித்திருக்கலாமோ என்று கூட கருதினார். வகுப்பில் இயக்குநரின் ஆய்வு காரணமாக மாணவர்களும் ஆசிரியரும் ஒரே மாதிரியாகவே நினைத்து கொண்டனர். ஆனால் மைக்கேல் திடீர் வருகையை பற்றி கவலைப்படவில்லை. வழக்கம் போல ஒரு குறிப்பிட்ட சம்பவம் அல்லது உண்மை நிகழ்வுகள், அன்றாட வாழ்க்கையில் நிகழும் சம்பவங்களை பற்றி சொல்லும் தனது சொந்த அறிவு நுட்பத்தை பயன்படுத்தி மாணவர்களுக்கு கற்பிக்கத் தொடங்கினார். இதனால் மாணவர்கள் சிந்திக்கவும், கடிதங்களை சரியாக எழுதவும், சரியான சந்தர்ப்பத்தை கண்டுபிடித்து அதன் பின்னே எழுதவும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க தொடங்கினார். அனைத்து மாணவர்களும் ஆசிரியரின் அணுகுமுறையையும் கடிதம் எழுதுவதற்கு முன்பு முக்கியமான செய்திகள் சொன்ன விதத்தையும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். முழு வகுப்பிலும் அனைத்து மாணவர்களும் மிகவும் விழிப்புடன் இருப்பதை இயக்குனர் கவனிக்க அவர் தவறவில்லை. கற்பித்தல் மற்றும் தேர்வு கடிதங்கள் எழுதுவதன் முக்கியத்துவத்திற்கான காரணங்களையும் முறைகளையும் மாணவர்கள் கைத்தட்டி கொண்டே பாடத்தை கேட்டுக்கொண்டே இருந்தனர். அது அவர்களின் உண்மையான நோக்கத்தை கேட்டு அதைத் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அவர்களின் உண்மையான நோக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் வெளிப்படுத்தியது. இயக்குனர் எல்லாவற்றையும் கவனமுடன் அமைதியாகவே பார்த்து கொண்டிருந்தார். மேலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தனது வடிவத்தில் குறிப்பிட்டார். தனது படிவத்தில் ஒன்றை எடுத்து வந்து அதில் குறிப்பிட்டு கொண்டே இருந்தார். அதில் குறிப்பு எழுதி கொண்டே இருந்தார். வகுப்பு நேரம் முடிந்ததும் இயக்குனர் வகுப்பறையை விட்டு வெளியேற விரும்பினார். ஆசிரியர் வருகைக்கு நேரம் கிடைத்ததும் ஆசிரியரை தனது அலுவலக அறைக்கு வர சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறினார். ஆய்வுக்காக இயக்குனரின் திடீர் வருகை அவரது மனதை மேலும் சந்தேகத்துக்கும் குழப்பத்திற்கும் உள்ளாக்கியது. ஆசிரியருக்கு ஓய்வு கிடைக்கும் நேரத்தில் வந்து அவரை அறைக்கு சென்று பார்க்க சொன்னதனால் இயக்குனர் அறைக்கு அவர் சென்றார். ஆசிரியரின் நுழைவாயிலில் இயக்குனர் அவரை மேலும் எழுந்து நின்றே வரவேற்றார்.
தனக்கு கல்வி அமைச்சகத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது என்றும், அதனால்தான் நான் அந்த வகுப்பில் வந்து ஆய்வு செய்ய வேண்டியதாக இருந்தது என்றும், இந்த மாநகராட்சி நகரத்தில் உள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும் வணிகவியல் பாடத்தை கற்பிக்க நீங்கள் நியமிக்கப்பட்டுள்ளீர்கள், அதற்கான உத்தரவை நான் பெற்றிருக்கிறேன், அதை ஏன் உங்களுக்கு இந்த பதவியை கொடுத்தார்கள் என்பதை நான் சற்று ஆழமாக சிந்தித்து தான் உங்கள் வகுப்பறைக்குள் வந்தேன் என்று ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவலை ஆசிரியர் மைக்கேலுக்கு தெரிவித்தார். அவரது முகத்தில் ஒரு சிறிய புன்னகை பார்த்த இயக்குனர், இது எனக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம் என்று உறுதியளித்தார். எனவே உங்கள் வகுப்பறையை கற்பித்தலை பார்க்க விரும்பினேன். உங்கள் கற்பித்தல் முறை மிகவும் அருமையாகவும் அற்புதமாகவும் இருந்தது, சிறப்பாக இருந்தது என்பதால் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். எல்லாவற்றையும் தெளிவுபடுத்திவிட்டேன். நீங்கள் உங்கள் பணியினை கூடுதலாக அந்த பணியை ஏற்று மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை அதிகாரிகள் உங்கள் வகுப்புக்கு வருவார்கள். அது வங்கி அதிகாரிகளாகவும் இருக்கலாம், அனைத்து துறை அதிகாரிகளாகவும் இருக்கலாம். அவர்களுக்கு நீங்கள் வணிக முறை காமர்ஸ் பற்றி 3 வருட காலம் ஒரு டிப்ளோமா கோர்ஸ் நீங்கள் நடத்தி அதில் அவர்கள் வெற்றி பெற வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறீர்கள். அதற்கான ஊதியத்தை அந்த அரசு ஊழியர்களோ வங்கி ஊழியர்களோ நமது கல்வி நிலையத்துக்கு தந்து விடுவார்கள். அதிலும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு, இந்த பதவி உயர்வு கிடைக்கும் என்று நானும் நினைக்கவில்லை, நீங்களும் நினைத்திருக்க மாட்டீர்கள் என்று அவருக்கு தனது விவரத்தை அந்த இயக்குனர் அறையில் பேசி தெரிவித்தார். ஆசிரியர் மைக்கேலின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. தன் வாழ்க்கையில் இது போன்ற மாற்றங்கள் வரும் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அது ஒரு பெரிய ஆச்சரியம். ஆகவே இறைவனுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டார். மைக்கேலுக்கு வழங்கப்படும் சிறப்பு கூடுதல் வேலையை பற்றி பலரும் ஆசிரியர்களும் தெரிந்தவர்களாய் தங்களது மகிழ்ச்சியினை மகிழ்ச்சி பொங்க வெளிப்படுத்தினர். இந்த கதையை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் சைடிலும் கொடுத்திருக்கிறோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணிக்கொள்ளுங்கள். இதன் ஆங்கில பகுதியையும் முந்தின பகுதியாக தந்திருக்கிறோம். அதாவது இது 8ன்னு போட்டு இருக்கிறதுனாலும் இது 9 தான். ஸ்டடி ப்ரோக்ராம் 9 என்று வைத்துக்கொண்டு இது தமிழில் இருக்கிறது. இதேபோல் 8ங்கிற இன்னொரு வீடியோ எபிசோடில் அதுவும் 8ன்னு இருக்கும், ஆனால் ஆங்கிலத்தில் இருக்கும். பார்த்து கவனமுடன் தெரிந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவு அனைத்துக்கும் நன்றி. உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் செய்து கொள்ளுங்கள். நன்றி.